அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க.
இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலனை தரக்கூடிய அற்புதமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுங்க. பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. ஆனால் உங்களுடைய மிகப்பெரிய ஒரு விருப்பத்தை நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்று பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் மிகவும் அற்புதமான நாள். பிரபஞ்ச சக்திகளை கிரகிக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்த நாளுன்னு கூட சொல்லலாம். பெருமாளுக்கே உரிய ஒரு நாள். அதாவது இன்று பார்த்திங்கன்னா புதன்கிழமை, அது கூடவே ஏகாதசியும் இருக்குது, புரட்டாசியின் முதல் நாளாகவும் இருக்கும். அதனால் இந்த ஒரு நாளை தவற விட்டுடாதீங்க. ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்குது. அந்த நாளுக்குரிய பூஜைகளோ வழிபாட்டு முறைகளோ மந்திர ஜபங்களோ நீங்கள் உச்சரிக்கும் போது அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1000 மடங்கான பலனை கண்டிப்பாக கொடுத்தே தீரும். இன்றைய நாளில் இந்த ஒரு விஷயத்தை, அதாவது இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை மட்டும் எழுதி உங்களுடைய பில்லோ கடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்கினா போதும். இந்த புரட்டாசி மாதம் முடிவதற்குள் எந்த ஒரு விருப்பம், அதாவது கடினமான எந்த ஒரு விருப்பத்தை, இதுவரைக்கும் நிறைவேறாத எந்த ஒரு கோரிக்கையும் இது நிறைவேற்றி தருங்க. ஒரு ரூபா கூட உங்களுக்கு செலவு கிடையாது, வீண் விரயம் கிடையாது, உங்களுக்கு நேரம் வீணாகாது. மிகவும் அற்புதமான பலனை தரக்கூடியது. முழுக்க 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 நம்பிக்கையோட ஒரே ஒரு நாள் மட்டும் இதை நீங்கள் செஞ்சு உங்களுடைய தலையணைக்கு அடியில் வச்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கேட்டதை இந்த பிரபஞ்சம் கொடுத்தே தீரும். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிபாட்டு முறை, அதாவது இந்த மெத்தடு பார்த்திங்கன்னா உங்களுடைய எந்த ஒரு விருப்பத்தையும் அது நிறைவேற்றி கொடுக்கும். சப்போஸ் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் உங்களுக்கு பணம் தேவைப்படுதுன்னா அந்த பணத்திற்காகவும் இதை நீங்கள் செய்யலாம். வேலை கிடைக்கணும், நீங்கள் எதிர்பார்த்த சம்பளத்தில் நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னாலும் இதை தாராளமாக செய்யலாம். இல்லை வந்து ஏதாவது நினைத்த காலேஜில் சீட்டு கிடைக்கணும், இல்லை எக்ஸாமில் செலக்ட் ஆகி நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னாலும் சரி, நினைத்த வரைய மனம் முடிக்கணும் அப்படின்னாலும் சரி, எந்த ஒரு விஷயத்திற்காகவும் தாராளமாக இதை நீங்கள் முயற்சி செஞ்சு பார்க்கலாம். இதற்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாதுங்க. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யார் வேண்டுமென்றாலும் செய்யலாம். இன்று இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் ஒரே ஒரு முறை செஞ்சுட்டு படுத்துடலாம். இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த ஒரு நம்பர் பார்த்திங்கன்னா பிரபஞ்ச சக்திகளின் ஆற்றல் மிகுந்த ஒரு நம்பர். அதுவும் பார்த்திங்கன்னா பெருமாளுக்கே உரிய ஒரு அற்புதமான பிரபஞ்ச நம்பர். இந்த நம்பரை தான் நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் எழுத போகிறீங்க. இன்று இரவு எல்லா வேலையும் முடிச்சிட்டிங்க, தூங்க போகிறீங்க அப்படின்னும்போது இதை வந்து நீங்கள் எழுதிட்டு தூங்குங்க. இதுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய சின்னதாக ஒரு பேப்பர் மட்டும் இருந்தால் போதும். க்ரீன் கலர் பென்னு இல்லைன்னா மார்க்கர் இல்லைன்னா ஸ்கெட்ச் பென் இருந்தாலும் சரி, இல்லை ரெட் கலர் ப்ளூ கலர், இது மூணில் எது உங்ககிட்ட இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அந்த பேப்பரில் இப்போ ஒரு எனர்ஜி சர்க்கிள் வரைஞ்சிக்கோங்க. அதாவது ஒரு ரவுண்டு வரைஞ்சிக்கோங்க. எந்த இடத்துலையும் கேப் இல்லாமல் வரைஞ்சிக்கோங்க. இப்படி எனர்ஜி சர்க்கிள் வரைஞ்சிட்டிங்க பாருங்கள். அந்த எனர்ஜி சர்க்கிளுக்கு மேலே 1176 அப்படின்ற நம்பரை நீங்கள் எழுதணும். அந்த ரவுண்டு முழுக்க அது மேலேயே நீங்கள் எழுதணும் 1176. உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை மனசில் நினச்சிட்டு இந்த 1176 அப்படின்ற நம்பரை அந்த ரவுண்டுக்குள்ளே நீங்கள் எழுதுறீங்க. அதாவது அந்த கோடு போட்டிருக்கீங்க பாருங்கள், எனர்ஜி சர்க்கிள், அதற்கு மேலேயே எழுதுறீங்க 1176 அப்படின்றத. இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். இது போல் நீங்கள் எழுதிக்கணும். இப்படி எழுதி முடித்ததுக்கப்புறம் அந்த சர்க்கிள்குள்ளே, அந்த எனர்ஜி சர்க்கிள்குள்ளே உங்களுடைய உண்மையான பேரை எழுதிக்கணும். அதாவது சில பேர் வந்து வீட்டில் கூப்பிட்ற பேரா இல்லை விளையாட்டாக கூப்பிட்ற பேரான்னு கேட்குறீங்க. உங்களுடைய சர்டிஃபிகேட்டில் உங்களுடைய ஸ்கூலில் நீங்கள் என்ன பேர் கொடுத்துருக்கீங்களோ ஒரிஜினல் பேர், அந்த பேரை தான் இந்த எனர்ஜி சர்க்கிள்குள்ளே எழுதணும். இங்கிலீஷால் எழுதலாம், தமிழால் எழுதலாம், உங்களுடைய லாங்குவேஜ் என்னவோ அதால் நீங்கள் தாராளமாக எழுதிக்கலாம். இப்படி உங்களுடைய பேரை எழுதுனதுக்கப்புறம் உங்கள் பேருக்கு கீழே 3 கோடு, இப்போ ஸ்க்ரீனில் போட்டிருக்கிற மாதிரி உங்கள் பேருக்கு கீழே 3 கோடு போட்டுக்கோங்க. அந்த கோடுக்கு கீழே 1176 அப்படின்ற இந்த பிரபஞ்ச ஆற்றல் நிறைந்த விஷ்ணு பகவானுக்கே உரிய அற்புதமான நம்பர் இது 1176 அப்படின்ற நம்பரை எழுதிக்கோங்க. இப்படி எழுதின பிறகு அதற்கு கீழே உங்களுக்கு என்ன வேணுமோ அது கிடைத்து விட்டது போல் எழுதணும். இப்போ நான் என்ன எழுதியிருக்கேன்னா, என்னுடைய பெயர் காயத்ரின்னு எழுதியிருக்கேன். அதுக்கு கீழே 3 கோடு போட்டிருக்கேன். அதுக்கு கீழே 1176 அப்படின்னு எழுதிட்டு நான் மிகவும் ஆரோக்கியமாக இருக்கிறேன் அப்படின்னு நான் எழுதியிருக்கேன். எனக்கு ஆரோக்கியம் வேண்டும், அதனால் நான் எழுதியிருக்கேன். உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை எழுதுங்க. சப்போஸ் ஒரு 50,000 பணம் தேவைப்பட்டதுன்னா நல்ல முறையில் 50,000 ரூபாய் பணம் எனக்கு கிடைத்து விட்டது அப்படின்னு எழுதலாம். நல்ல முறையில் நான் எதிர்பார்த்த வேலை எனக்கு கிடைத்து விட்டது. நல்ல முறையில் நான் எதிர்பார்த்தவரையை மனம் முடித்து விட்டேன் அப்படின்னு நீங்கள் எழுதலாம். நல்ல முறையில் நான் எதிர்பார்த்த காலேஜ் எனக்கு கிடைத்து விட்டது. இது போல் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை நீங்கள் உங்களுக்கு கிடைத்ததும் போல் எழுதிக்கோங்க. இப்படி எழுதின பேப்பரை நீங்கள் வந்து ரெண்டாக மூணாலாம் மடிக்கக்கூடாது. சின்னதாக ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் எழுதினா போதும். இப்படி எழுதின பேப்பரை உங்களுடைய இடது கையில் வச்சு வலது கையால் மூடி ஒரு 11 முறை மட்டும் 1176 என்னுடைய இந்த விருப்பத்தை நிறைவேற்றி கொடுத்ததுக்கு மிக்க நன்றி அப்படின்னு ஒரு 11 முறை நீங்கள் அதில் என்ன எழுதிருக்கீங்களோ அதை சொல்லி அந்த ஒரு விருப்பத்தை நிறைவேற்றி கொடுத்த பிரபஞ்சத்திற்கும் 1176 அப்படின்ற நம்பருக்கும் நன்றியை சொல்லிவிட்டு நீங்கள் எப்பொழுதுமே யூஸ் பண்ணுவீங்க பாருங்கள், அந்த பில்லோக்கு அடியில் இந்த பேப்பரை வச்சுட்டு நீங்கள் தூங்கிடலாம். வேறு எதுவும் செய்யணும்னு அவசியம் கிடையாது. இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே உங்களுடைய பில்லோக்கடியிலே அது இருக்கட்டும். ஒவ்வொரு நாளும் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அந்த பேப்பரை எடுத்து அதில் என்ன எழுதிருக்கீங்களோ அதை 3 முறையும் படிக்கலாம், 9 முறையும் படிக்கலாம், 11 முறையும் படிக்கலாம். உங்களால் எத்தனை முறை படிக்க முடியுதோ படித்து முடிச்சுட்டு உங்களுடைய பில்லோக்கடியில் வச்சுடுங்க. இப்படி செய்யும்போது எப்பேற்பட்ட கடினமான இதுவரைக்கும் நிறைவேறாத எந்த ஒரு விருப்பத்தையும் இது நிறைவேற்றி தரும். அதுவும் இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் பார்த்திங்கன்னா விஷ்ணு பகவானின் சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். விஷ்ணு பகவானின் சக்தி அதிகம் நிறைந்த ஒரு நம்பரும் 1176. இந்த நம்பர் பிரபஞ்சத்தின் நம்பர். இந்த நம்பரிடம் நம்மளுடைய கோரிக்கையை வைக்கும்போது நிச்சயமாக இந்த பிரபஞ்சமும் இந்த நம்பரும் விஷ்ணு பகவானும் நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றி தருவாங்க. முழுக்க முழுக்க இதை நம்பிக்கையோடு நீங்கள் ஒரே ஒரு முறை மட்டும் முயற்சி செஞ்சு பாருங்கள், நிச்சயம் உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். புரட்டாசி மாதம் முழுவதுமே இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த பேப்பரில் என்ன எழுதிருக்கீங்களோ அதை படித்து முடிச்சுட்டு நீங்கள் தூங்கிடலாம். புரட்டாசி மாதம் முடிந்த பிறகு அந்த பேப்பரை எடுத்துகிட்டு போய் ஓடுற தண்ணியில் இல்லைன்னா ஏதாவது ஒரு மரத்துக்கடியில் போட்டு மண்ணால் மூடி விட்டுடுங்க. நிச்சயம் புரட்டாசி மாதம் முடிவதற்குள்ளேயே உங்களுடைய விருப்பத்தை பெருமாள் நிறைவேற்றி கொடுப்பார். இந்த நம்பரும் உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றி கொடுக்கும். முழுக்க முழுக்க இதை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.